சாமி, குடி நிறுத்துங்க சாமி, இந்த விஷத்தை நிறுத்துங்க சாமி. ஐயோ, ஜனங்கள்லாம் போயிட்டாங்க சாமி.
கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு நேரில் சென்ற எடப்பாடி பழனிசாமி மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கும் 100க்கும் மேற்பட்டோரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது அங்கு வழங்கப்படும் சிகிச்சை குறித்து மருத்துவர்களிடம் இபிஎஸ் கேட்டறிந்தார். விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் உடல்கள் தெருவுக்கு தெரு கிடத்தப்பட்டு காட்சியளிக்கும் கருணாபுரம் பகுதிக்கு சென்ற அவர் வீதி வீதியாக நடந்து சென்று உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். அப்போது இழப்பை பொறுத்து கொள்ள முடியாமல் கண்ணீர் விட்டு கதறி அழுத உறவினர்களுக்கு ஆறுதல் கூறி எடப்பாடி பழனிசாமி கை கூப்பி வணங்கினார். பாதிக்கப்பட்டவர்களை தேற்றும் விதமாக விஷச்சாராயம் குடித்து பெற்றோர்களை இழந்து வாடும் குழந்தைகளின் கல்வி செலவை ஏற்பதோடு குடும்ப செலவுக்கு 10 ஆண்டுகளுக்கு மாதம் 5000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என இபிஎஸ் உறுதி அளித்தார். ஊரே பிணக்காடாக காட்சி அளிப்பதாகவும் விஷத்தை விற்கும் சாராய கடைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட பெண் எடப்பாடி பழனிசாமியை கைகூப்பி கதறி வேண்டியது நெஞ்சை பிசையும் விதமாக இருந்தது.
இந்த விஷக்கடை நிறுத்த சொல்லு சாமி. இந்த விஷத்தால எல்லாமே செத்துருவாங்க போல சாமி. ஐயோ, எல்லாம் எல்லாம் பொணக்காடா தெரியும் சாமி. ஐயோ, ஊராவே தெரியும் சாமி. நான் என்ன பண்ணுவோம், என்ன பண்ணுவோம் சாமி?
மழை குறுக்கிட்ட போதும் நனைந்தபடியே வீதி வீதியாக நடந்து சென்று அஞ்சலி செலுத்திய எடப்பாடி பழனிசாமியிடம் தங்கள் நிலையை எடுத்து கூறி கதறி துடித்த உறவுகள் விஷச்சாராய கடைகளை மூட வேண்டும் என்பதையே கோரிக்கையாக வைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கள்ளக்குறிச்சியின் மைய பகுதியில் காவல் நிலையத்திற்கு பின்புறமே அமோகமாக நடக்கும் கள்ளச்சாராய விற்பனையில் திமுகவினருக்கு தொடர்பு உள்ளதாக குற்றம் சாட்டினார். கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்படும் போதெல்லாம் வீரவசனம் பேசும் முதலமைச்சர் கடந்த ஆண்டு செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் கேள்வி எழுப்பினார்.
வீர வசனம் பேசி அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். ஆனால் அந்த பிரச்சனை முடிந்த பிறகு அதோடு விட்டு விடுகிறார்கள். ஆக செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்தவர்கள், அதற்கு காரணமானவர்கள் யார் யார், எந்தெந்த அதிகாரிகள், எந்தெந்த காவல்துறை சேர்ந்தவர்கள், எவர் மீது இதுவரை நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்?
கள்ளச்சாராயம் குறித்த தகவல் கொடுத்தால் நடவடிக்கை எடுப்போம் என கூறும் அரசு அதிமுக எம்எல்ஏ செந்தில்குமார் கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக மாவட்ட எஸ்பியிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டியதாக குற்றம் சாட்டினார். தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயம் ஆறு போல் ஓடிக்கொண்டிருப்பதாக கூறிய அவர் மரணங்களுக்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
இவ்வளவு உயிர்கள் இன்றைக்கு போவதற்கு காரணம், இவ்வளவு மரணங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். அதுதான் பொருத்தமா இருக்கும்.
கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்து விட்டதாக கூறி உறவுகள் கதறிக் கொண்டிருக்க வயிற்று வலியால், வலிப்பால், வயது மூப்பால் உயிரிழப்பு ஏற்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் பச்சை பொய் கூறி திமுக அரசுக்கு முட்டுக் கொடுப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி சாடினார்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொல்கிறார்? வயிற்று வலியால் வயிற்று போக்கால் இறந்தார் சொல்றார். இன்னொருவர் வயதான காரணத்தினால இறந்தார் என்று சொல்றார். இன்னொரு உயிர் போயிருக்கின்றது, அதற்கு வலிப்பு வந்து இறந்தார் என்று சொல்றார். எவ்வளவு பச்சை பொய்யை ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்கிறார். இந்த அரசுக்கு முட்டுக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட அதிகாரி இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஏழை மக்களுக்கு எங்கே நீதி கிடைக்கும்?
கள்ளச்சாராயம் அருந்தியவர்களுக்கு விஷமுறிவை ஏற்படுத்தும் மருந்து தமிழ்நாட்டின் எந்த மருத்துவமனையிலும் இல்லை என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதற்கு திமுக அரசின் நிர்வாக திறன் இன்மையே காரணம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.